கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் கூட மோசே செய்த ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யாத்திராகமம் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம். இந்த பகுதியில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படியாக அற்புதங்களை செய்து வழிநடத்தி கொண்டு வந்தார் என்று நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட காரியங்களை கண்ட ஜனங்கள் சீக்கிரமாய் வழி விலகி போய் ஒரு கன்றுக்குட்டியை செய்து ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஒரு காரியத்தை செய்தார்கள் என்று நாம் இந்த பகுதியில் பார்க்குறோம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த ஜனங்களை அழிச்சு போட்டுருவேன் மோசே, உன்னை ஒரு பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில தான் மோசே வந்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். பதிமூன்றாவது வசனத்துல, உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும், உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றென்றைக்கும் சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல கூட கடைசி பகுதியில, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இந்த காரியங்கள்ல இங்க மோசே பார்த்தீங்க அப்படின்னா தேவன் பேசின, தேவன் சொன்ன ஒரு சில காரியங்களை நினைப்பூட்டி அங்க ஜெபம் ஏறெடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்மளும் கூட தேவனுடைய வார்த்தை, நமக்கு கொடுக்கப்பட்டதான வார்த்தையை நாம் நினைவில் கொண்டு தேவனிடத்தில் நாம் ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். அநேக நேரங்களில நாம் அதை மறந்து போகிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில அநேக வாக்குத்தத்தமான வசனங்களை கொடுத்திருப்பார். தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை எழுதி வைத்து அது நிறைவேறும் வரைக்கும் ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே நீங்க எனக்கு இப்படி பேசுனீங்களே, இப்படி சொன்னீங்களேன்னு சொல்லி நாம் தாழ்மையோடு அவருடைய சமூகத்துல அவர் சொன்ன வார்த்தைகளை கொண்டு நாம் அவரிடத்துல பிரார்த்திக்க வேண்டும் என்று இதுல இருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அதோட கூட இங்கே மோசே வந்து சொல்கிறார், அவரை பெரிய ஜாதியாக்குவேன் என்று தேவன் சொன்ன போதிலும் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல், த ஒரு சுயநலமான ஒரு நபராக இல்லாமல் ஜனங்களுக்காக மன்னிப்பை கோரி அவர்களுடைய தண்டனைக்குரிய இடத்துல தன்னை வைத்து தே மோசே பேசுகிறார் என்று நாம் பார்க்க முடியும். நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும்னு சொல்லி கேட்கிறாரு. ஜனங்களை மன்னித்தருளும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கிற காரியத்தை நம்ம பார்க்க முடியும். ஜனங்களுடைய பணி தண்டனை வந்து அவர்கள் செய்த காரியத்தினால அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள், அது அவர்களுக்கு ஏற்புடையது தான், அவங்களுக்கு அது தேவையானது தான் அப்படின்னு ஜனங்களை குறித்து சிந்திப்பதுண்டு. ஆனால் இங்கே மோசே பார்த்தீங்கன்னா மகா பெரிய பாவத்தை செய்த ஜனங்களுக்காக கூட அவர் என்ன பண்ணுகிறார்? தேவனுடைய சமூகத்துல மன்னிப்பு கோருகிறார், ஒரு மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுக்கிறார்னு பார்க்குறோம். இந்த நாள்லையும் கூட நாமும் மோசேயை போல ஜனங்களுக்காக, நாம் உறவினர்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல மன்னிப்பை ஏறெடுக்கலாம், மன்றாடலாம். அவர்களுடைய ரட்சிப்புக்காக தேவனுடைய சமூகத்தை நோக்கி நம்ம பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.